ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து என் ஸ்டைலில் சாம்பார் சிம்பிளாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கி சாம்பார் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அந்த பருப்பு நல்லா நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து கழனி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து தக்காளி, வெங்காயம். தக்காளி வந்து முழுசாக தான் நான் போடுவேன். அந்த மேலே இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு முழுசாக போடலாம். பூண்டு மூணு பல் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் தக்காளி ஏன் முழுசாக போடுறேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு விசில்லையே பருப்பு வெந்துடும். நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு பருப்பு வேக லேட்டாகும். அந்த புளிப்புக்கு பருப்பு கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். ஒரு அரை கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். புளி கொஞ்சம் போட்டு ஊற வச்சுக்கலாம். பருப்பு வேகிற நேரம் கொஞ்சம் புளியை ஊற வச்சுக்கலாம். வந்து பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த பருப்பு தண்ணியை நம்ம குழம்பு வைக்கிற சட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு காய் நம்ம முள்ளங்கியை நல்லா கழுவி அதில் வந்து போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். பருப்பை பாருங்கள், கடைஞ்சி வச்சுருக்கேன். இதில் அந்த புளி கொஞ்சம் கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தண்ணி எதுவும் தேவைப்பட்டால் அதில் ஊற்றி நீங்கள் இந்த காயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பருப்பை ஊற்றிக்கலாம். என்னடா கலர் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த மா இந்த சாம்பார் வந்து கலர் கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். முள்ளங்கி சாம்பாரை பொறுத்த வரைக்கும் தண்ணியாக இருந்தால் டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக மூடாமல் லைட்டாக மூடி வச்சிங்கன்னா பொங்காமல் இருக்கும். ஏன்னா பருப்பு போட்டிருக்கோம்ல, அதனால பொங்கிரும். லைட்டாக மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுவோம்.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு பருப்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதை தாளித்து அதில் மூடி போட்டோடனே மூடி வச்சுருங்க. டக்குன்னு மூடிடுங்க, கிண்ட வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம கிண்டிக்கலாம். அந்த வாசம் அப்படியே உள்ளவே இருக்கும். அதனால டக்குன்னு நம்ம மூடி போட்டு மூடிடணும். இது நல்லா ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.